கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் ஆதரவற்றோர் காப்பக இல்லங்களுக்கு உதவிகள் வழங்கும் விழா. கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் ஆதரவற்றோர் காப்பகங்களுக்கு உதவிகள் வழங்கும் விழாவை கடந்த முப்பது வருடங்களாக செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஆதரவற்றோர் காப்பகங்களுக்கு உதவிகள் வழங்கும் விழா கோவை சௌரிபாளையம் பகுதியில் உள்ள செஷயர் மன வளர்ச்சி குன்றியோர் மறுவாழ்வு மையத்தில் நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் குழந்தைகள், முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், பெண் குழந்தைகளுக்கு தேவையான புத்தாடைகள், பட்டாசுகள், உணவு, அரிசி, பழங்கள், காய்கறிகள், துவைக்கும் குளிக்கும் சோப்புகள், சோப் பவுடர்கள், ஷாம்பு பாக்கெட்டுகள், டூத் பேஸ்ட், பிரஷ், உப்பு, புளி, பருப்பு, சேமியா, சம்பா ரவை உள்ளிட்ட அடிப்படை தேவையான அனைத்து மளிகை பொருட்கள், பிஸ்கெட், பிரெட், பன் பாக்கெட்டுகள், ரஸ்க், கிளீனிங் மாப், தேங்காய்கள் உள்ளிட்டவை வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை பீளமேடு நண்பர்கள் அன்னதான அறக்கட்டளை நிறுவனர் ரமேஷ்குமார், எஃப்பி கேக்ஸ் சிவகுமார், தாயுள்ளங்கள் அறக்கட்டளை விஜயகுமார், இந்துமதி, கோவை மெடிலைன் ஏஜென்சிஸ் நிறுவனர் முதலியார் தண்டபாணி ஆகியோர் கலந்து கொண்டு இந்த உதவிகளை வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் கோவையை ஒட்டியுள்ள கோவை மருதமலை சாலையில் உள்ள உதவும் கரங்கள் இல்லம், ஏழை எளிய மலைவாழ் பழங்குடியின மாணவர்கள் தங்கி கல்வி பயிலும் வனவாசி கோகுலம் சேவாசிரமம் இல்லம், கோவை பீளமேடு காந்தி மாநகர் அரவணைக்கும் அன்பு இல்லம், திருப்பூர் பொங்கலூர் பாரதியார் குருகுலம், அவிநாசி முதுமக்கள் மனை முதியோர் இல்லம், சமாதானம் பெண் குழந்தைகள் காப்பகம் உள்ளிட்ட இல்லங்களுக்கும் மேற்கண்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் நிர்வாகிகள் காந்திநகர் நாகராஜ், வழக்கறிஞர் Subhashini, Tamilarasan, Karthik, Sujan, Bharathi, Manikandan, Sakthivel, M G Kanishka, M G Kanshika, Padmavathi உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அறக்கட்டளை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாவது இது வந்துட்டு இருக்காங்க. இவங்களோட இந்த நல்ல எண்ணத்தை கைத்தறி. Thank you, thank you sir. இதே மாதிரி நீங்கள் அவங்களுக்கு மாத்திரம் இல்லாமல் உங்க
இருக்கு ஊத்து.
அன்பு வணக்கம். கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் ஆதரவற்ற இல்லங்களுக்கு உதவிகள் வழங்கும் விழாவை தொடர்ந்து முப்பது ஆண்டு காலமாக செய்து வருகிறோம். இந்த தீபாவளி பண்டிகையொட்டி நமது கோவை செசேரி மனவளர்ச்சி குன்றோர் இல்லத்தில் இவர்களோடு கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறோம். பிறிதொருவருக்கு உதவாமல் கழியும் நாட்கள் அனைத்தும் வீண் என்று பப்பா வித்யாகர் சொல்வார்கள். அதுபோல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேவை என்கின்ற வகையில் இந்த மண்ணில் மனிதநேயம் மலர வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். அந்த பணிகளுக்கு இத்தனை ச சமுதாய பணியாளர்கள் எங்களுக்கு உற்ற துணையாக இருக்கிறார்கள். இவர்களோடு துணையோடு முப்பது வருடங்கள் அல்ல, இன்னும் பல நூறு வருடங்கள் தொடர்ந்து பணி செய்து மகிழும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை.
நலம் பாராமல் ஆதரவற்ற முதியோர், மாற்றுத்திறனாளிகள், நலம் குன்றியவர்கள், எளிய மக்கள், தூய்மை பணியாளர்கள் ஆகியோருக்கு பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் கௌரிசங்கர் மற்றும் அவரோடு தோள் நின்று உதவி செய்யும் நிர்வாகிகள் அனைவரும் இந்த பணியை தொய்வில்லாமல் தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
பாரத மாதா நற்பணி மன்றம் மற்றும் கௌரி சங்கருக்கு நம்ம என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவரோட பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகி தான் நானும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வரேன். நானும் வர நாளில் இதை விட அதிகமாக செய்வேன். Thank you Bharat Mata and Gowri Shankar.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மனோசக்தியே மாபெரும் சக்தி. தர்மம் தலை காக்கும், தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்கிற கொள்கையில் அற்புதமான சேவையை பாரத மாதா அறக்கட்டளையின் தலைவர் அண்ணன் திரு கௌரி சங்கர் அருமையாக ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வுக்கு கோவை பீளமேடு நண்பர்கள் அன்னதான அறக்கட்டளை சார்பாக கலந்து கொண்டது மட்டற்ற மகிழ்ச்சி. மற்றும் மக்கள் நாயகன் என்ற விருதை வழங்கியுள்ளார், அதுக்கும் நன்றி. எங்களுடைய அறக்கட்டளை மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை தொடங்குகிறது. ஆனால் பாரத மாதா அறக்கட்டளை முப்பது ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இச்சேவை மென்மேலும் பெருக இன்னும் பல சேவைகள் அண்ணன் தொடர வேண்டும் என்று இந்த சேவைக்கு மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாளில் தீப ஒளி அனைத்து வீட்டங்களிலும் சேவையாக ஏற்ற வேண்டும் என்று அற்புதமான சேவையை கௌரி சங்கரன் ஏற்றியுள்ளார். நன்றி, வணக்கம்.
மாதா அறக்கட்டளை சிவசங்கர் அவர்களுக்கு நன்றி. தாயுள்ளங்கள் விஜயகுமார், இப்போ அவர் வந்து எனக்கு இப்போ தான் பழக்கம். ஆனால் வந்து அவர் ரொம்ப முப்பது வருஷமாக செஞ்சிட்ருக்கிறாரு. நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா சில ஐட்டங்கள் செஞ்சிட்ருக்கோம். அதுக்கு கூப்பிட்டு என்னை அவர் பாராட்டியிருக்கிறாரு. என் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
மாதா அறக்கட்டளையில் இணைந்து பணியாற்ற ஒரு வாய்ப்பளித்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி.
பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் தலைவர் திரு கௌரி சங்கர் அவர்களுடன் இணைந்து ஆதரவற்ற குழந்தைகள் மற்றும் முதியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தொடர்ந்து உதவி வரும் அண்ணன் அவர்களுடன் இணைந்து நானும் என்னால் முடிந்த உதவியை இன்றும் மற்றும் எதிர்காலத்திலும் செய்வேன். தொடர்ந்து இந்த சேவை எங்கள் அனைவரின் சார்பாக செய்யப்படும்.
அன்பு வணக்கம். இன்றைய தினம் தீபாவளி திருநாள் விழா விழாவினை இங்கே செஷயர் ஹோம் இல்லத்தில் ஆதரவற்றோர் குழந்தைகளுடன் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதற்கு உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த தீபாவளி திருநாளில் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொள்கிறேன்.
நமது என்னோட பணிபுரியும் அக்கௌண்டன்ட் மேடம் அனிதா மேடம் அவர்களுக்கும், விக்னேஷ் சார் அவர்களுக்கும், அதே போல் சுஹாசினி அட்வொகேட் சுஹாசினி அவங்களும் நான் கேட்டதுமே இல்லை என்று வார்த்தை கூறாமல் பொருட்கள் வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் என் இதயம் கனிந்த தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.